திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் டால்மியாபுரம் கல்லக்குடி காவல் நிலையம் அமைந்துள்ள கல்லக்குடி பேரூராட்சி பகுதியில் நேற்று நள்ளிரவு சுமார் 7 வீடுகளில் வீடு புகுந்து வீட்டில் இருந்த பொருட்களை நகைகளையும் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இது குறித்து நமது மலர் சேனலில் நமது இயக்குனர் அவர்கள் தற்பொழுது உங்களுக்கு அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் எடுத்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது கல்லக்குடி பேரூராட்சி பகுதியில் திருட்டு நடந்த வீட்டினுடைய உரிமையாளர் தற்பொழுது என்னென்ன திருட்டு போயுள்ளது என்பதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கார். சொல்லுங்கள் சார். பேர்?
செல்வம்.
செல்வங்களா? இங்கே கல்லக்குடி இந்த ஏரியா, எந்த ஏரியா இது?
இங்கே இது
புதிய சமத்துவபுரம்.
புதிய சமத்துவபுரம் கல்லக்குடி பகுதியை சேர்ந்த செல்வம் என்பவர் வீட்டில் நள்ளிரவு திருட்டு போயிருக்கு. என்னென்ன போயிருக்குங்க சார்?
அதெல்லாம் ஒரு 8-10 பவுனுக்கு மேலே போயிருக்குங்க. நகை வந்து இது அமௌண்ட் வந்து இந்த கடைக்கு வேலைக்காக வச்சுருந்ததெல்லாம் நம்ம போயிடுச்சு ஒரு 4 லட்சம் பக்கம்.
இது மாதிரி வேறு நீங்கள் என்ன அப்போ எங்கே இருந்தீங்க நீங்கள்?
மாடியில் இருந்தேன்.
ஓ, நீங்கள் மாடியில் தூங்கிட்டு இருந்தீங்க. ஓகே.